Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எம்மியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ரெசிபி தான். ஸோ கோழி வடசட்டி சோறு. ஸோ நான் இன்ஸ்டாகிராமில் டேக் பண்ணி வச்சுருந்தேன். அவர் பார்த்தீங்கன்னா லைக் கொடுத்துருந்தார். ரொம்ப ரொம்ப ஹாப்பியோட இந்த விளாகை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது வரைக்கும் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு சிக்கன் பீசஸை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து மிளகுத்தூளை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தாராளமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. இதோட நம்ம வந்து நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, இந்த டிஷ்ஷோட மெயினே வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் செய்கிறது தான். நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இதோட தேவையான அளவு உப்பையுமே ஆட் பண்ணிக்கோங்க. அந்த கிளிப்பிங் மிஸ் ஆகிடுச்சு. நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு நம்ம வித்தவுட் டிஸ்டர்பன்ஸில் ஒரு 2 ஹவர்ஸ் எடுத்து நம்ம வச்சிடலாம். நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மேரினேட் ஆகிடும். அதுக்கப்புறம் எடுத்து குக் பண்ணோம்னா நமக்கு ஈஸி குக்கிங்காக இருக்கும். ஸோ இப்போ நம்ம சாதம் ரெடி பண்ணிடலாமா? அதுக்கு வடித்த சாதம், கருவேப்பிலை, நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய சிக்கன் கறி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், வரமிளகாய். கடாய் ஹீட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் வந்து தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெயோட ஃப்ளேவர் தாங்க இந்த டிஷ்ஷுக்கே மெயினு. ஸோ சூப்பராக இருக்கும். ஸோ இதோடு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய வரமிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தாராளமாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது அதனுடைய டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ அந்த நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் வந்து பார்த்திங்கன்னா டச் ஆகிற அளவுக்கு இருக்குது. டிஷ் வந்து சூப்பராக இருந்தது. ஸோ நல்லா வந்து வதங்க விடுங்க. இந்த டைம்லேயே நீங்கள் உப்பு இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சிக்கனில் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், சாதத்துலேயும் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இந்த சின்ன வெங்காயத்துக்கு மட்டும் வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா வதங்க விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதங்கிக்கோங்க. இந்த டிஷ்ஷோட தீம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இப்போ குழம்பு சிக்கன் குழம்பு மிச்சம் ஆயிடுச்சுன்னா அதில் வந்து சாதம் போட்டு வடை சட்டியில் போட்டு அம்மாலாம் பிசைஞ்சு கொடுப்பாங்க இல்லையா, அந்த கான்செப்ட் தான் இந்த டிஷ்ஷு. ஸோ இன்ஸ்டண்ட்டாக அவரோட ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா நைட் டைமில் வந்து நிறைய வந்து ரொம்ப ஒரு பீக்காக இருக்கக்கூடிய டிஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருந்தார். ரொம்ப ஒர்த்தபுளாக இருந்ததுங்க. ஸோ நம்ம இப்பளுடைய வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வடித்து வச்சுருக்கக்கூடிய சாதம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சாதம் பார்த்திங்கன்னா நல்லா கிளறிக்கோங்க. கிளறும் போதே பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். அந்த நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கனால நல்ல மணமாக இருக்கும். ஸோ நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. எல்லா இடத்துலையுமே அந்த வெங்காயம், பட்டை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை எல்லாமே வந்து கலந்துக்கிற மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்துட்டு இப்போ நம்ம ஒரு பவுலில் வந்து எடுத்து மாற்றி வச்சிடலாம்.
ஸோ இந்த மாதிரி லைட் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அந்த சாதம் வந்து ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. அந்த சாப்பிடும் போது அந்த ஃபீல் நமக்கு கிடைக்கிது. ஸோ பவுலில் மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய சிக்கன் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கன் பீசஸ் அந்த மசாலாவை எல்லாமே நம்ம வந்து இதே கடாயில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி இதில் நல்லெண்ணெய் போட்டு தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நல்லா வந்து அது வந்து பாயில் ஆக விட்டுட்டோம். ஒரு 15 மினிட்ஸ் கூட அதிகமாக தான் இருக்குங்க. ஒரு 10 மினிட்ஸே போதுமானது. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா மசிஞ்சு வந்துடும். ஸோ நல்லா குக்காக விடுங்க. குக் ஆகும்போது பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் பீசஸ் எல்லாமே நல்லா வந்து ஜூஸியாக நல்லாவே வந்து ஸ்பாஞ்சாக வெந்துடும். ஏன்னா நமக்கு 2 ஹவர்ஸ் மேரினேட் ஆகிருக்கு இல்லையா, அதனால் வந்து அந்த மசாலாஸ் எல்லாமே அந்த சிக்கன் பீசஸ்லேயுமே இறங்கியிருக்கும். ஸோ அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து அல்டிமேட்டாக வந்து நமக்கு வந்து வெந்து வந்துடும். நம்மளுடைய கிரேவி வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொத்தி விட்டுட்டு அந்த எண்ணெய்லாம் பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வருது. உங்களுக்கே வீடியோவில் பார்த்தா நல்லா தெரியும். ஸோ நல்லா வந்து பாயில் ஆகிடுச்சு. கிரேவி எல்லாமே நமக்கு சூப்பராக கிடச்சிடுச்சு. இந்த டைமிங்கில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா சாதம், வர மிளகா, சின்ன வெங்காயம் எல்லாமே போட்டு வறுத்து வச்சுருக்க சாதத்தை வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா வேறு லெவலில் கோழி வடசட்டி சோறு நம்மளுடைய மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ஸ்பெஷல் டிஷ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ சூப்பராக இருக்குது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த சாதம் வந்து வடசட்டி சோறு சாப்பிட யார் யாருக்கு பிடிக்குமோ கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லாமே இந்த டிஷ்ஷு பிடிக்குங்க. நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் டச் ஆகி இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. டிஷ்ஷு ஒர்த்து தான்ப்பா. நல்ல சுட சுட இந்த மாதிரி சாதம் செஞ்சு கொடுத்தா யாருக்கு தான் பிடிக்காது. ஸோ இந்த வீக்கெண்ட் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் இன்னும் நிறைய நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்திருக்கு. எந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே நம்மளுடைய சேனலை அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.